Edappadi plus OPS plus TTV plus Sengottaiyan. AIADMK கட்சியோட இவங்களை ஒன்றா இணைக்கிறது பாஜக தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவில் அணிகள் உருவாவதும் பிளவுகள் எழுந்ததும் மீண்டும் இணைந்ததும் கடந்த பல ஆண்டுகளாக இயல்பான ஒன்றாகிவிட்டது. இப்போது அந்த வரிசையில் ஐந்தாவது அணியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வெளிப்படையாக வந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் புதிய அலசலுக்கு வழிவகுக்கிறது. ஜெயலலிதா மறைவிற்கு பின் ஒரு நாள் கூட பிரச்சனையின்றி செயல்படாத அளவுக்கு அதிமுக மாறிவிட்டது. முதலில் சசிகலா, பின்னர் டிடிவி தினகரன், அதன் பிறகு ஓபிஎஸ், இப்போது செங்கோட்டையன் என அணிகள் தொடர்ந்து உருவாகி வருகின்றன. ஒரு காலத்தில் சசிகலா தலைமையிலான அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராகி பின்னர் சசிகலாவையே வெளியேற்றினார். அதேபோல் ஓபிஎஸ் உடன் சேர்ந்து ஆட்சியை காப்பாற்றிய எடப்பாடி பின்னர் அவரையும் ஓரம் கட்டினார். இந்த நிலைமையில் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அரசியலில் வலுவாக இருக்கும் செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தில் தனது செல்வாக்குடன் எடப்பாடிக்கு எதிராக திரும்பியிருக்கிறார். இதன் மூலம் அதிமுகவில் பலம் வாய்ந்த ஐந்தாவது அணி உருவானது. ஆனால் இங்கு ஒரு பொதுவான விஷயம் வெளிப்படையாக தெரிகிறது. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், எடப்பாடி, இப்போது செங்கோட்டையன், இவர்களில் யாராயினும் பிரச்சனை வந்தால் அவர்கள் நாடுவது பாஜகவையே. ஜெயலலிதா மறைவிற்கு பின் முதல்வர் யார் என்பது குறித்த சிக்கலை தீர்த்தது பாஜக தான். பின்னர் ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தையும் சமாளித்து எடப்பாடி ஓபிஎஸ்ஐ சேர்த்து வைத்தது கூட பாஜக. இதனால் அதிமுகவின் உள்கட்சி விவகாரங்களில் பாஜகவின் தலையீடு நிலைத்திருக்கிறது என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. ஓபிஎஸ் தன்னுடைய தனி அமைப்பை உருவாக்கியது, பாஜக கூட்டணியில் இணைந்தது, எல்லாவற்றிற்கும் மோடியே காரணம் என அவர் நேரடியாகவே பேசியிருந்தார். இடையிடையே அமித்ஷாவை சந்தித்து ஆலோசனை நடத்துவதை ஓபிஎஸ் வழக்கமாக வைத்திருந்தார். அதேபோல் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமியும் கட்சி அலுவலக திறப்பு என்று சொல்லிக்கொண்டு கார்கள் மாறி மாறி சென்று அமித்ஷாவை சந்தித்தனர். சமீபத்தில் ஓபிஎஸ் கூட மீண்டும் டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்க முயன்றார். இப்போது செங்கோட்டையன் ஹரித்வாருக்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு நேரடியாக அமித்ஷா வீட்டிலேயே பேச்சுவார்த்தை நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அதிமுகவில் அதிகாரத்தில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும், வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஆகியோர் இருந்தாலும் எல்லோருமே பாஜகவின் தயவை நாடி வருகின்றனர் என்பது வெளிப்படையாகிவிட்டது. இப்போது முக்கியமான கேள்வி, 2026 தேர்தலை முன்னிட்டு பாஜக யாருக்கு ஆதரவு தரப்போகிறது? எடப்பாடி பழனிசாமியா, ஓபிஎஸ்ஆ, டிடிவி தினகரனா அல்லது தற்போது முன்னிலைக்கு வந்த செங்கோட்டையனா? இந்த கேள்விக்கான பதில்தான் எதிர்கால அதிமுக பாஜக உறவுகளையும் 2026 அரசியல் சூழல்களையும் தீர்மானிக்கப் போகிறது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.